ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ TNUSRB SI படிக்கிற மாணவர்களாக இருந்தால் ஸோ உங்களுக்கான ஒரு நற்செய்தி கூடிய விரைவில், ஏன்னா இது மார்ச் மாதம் வரப்போகுது, மார்ச் 14ஆம் தேதி. ஸோ தமிழ்நாட்டுக்கான பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டத்தொடரில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பட்ஜெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காவல்துறையை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது ஸோ எவ்வளோ நிதி ஒதுக்குறாங்க, ஸோ எத்தனை கால்ஃபர் எடுக்க போகிறாங்க, எஸ்ஐக்கான எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அதில் எவ்வளோ ஃபில்ஃபில் பண்ண போகிறாங்க, பிசிக்கான எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, அதில் எவ்வளோ ஃபில்ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்ற இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க. ஸோ மார்ச் 14க்கு அப்புறம் நமக்கு தெரிய வரும். ஸோ ஏன்னா ஆல்ரெடி மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மார்ச் 14 வந்து அப்புறம் தான் நமக்கான பட்ஜெட் தெரியும். பட்ஜெட்டுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஏன்னா இந்த ஏன் தடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ்ஐக்கான 2023 பேட்சில் இந்த ரூஸ்டர் வைஸில் சில கம்யூனிட்டி கிளாஷஸ் வந்து இருந்ததால அந்த கேஸ் வந்து என்ன பண்ணுது, இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ கூடிய விரைவில் முடிக்க சொல்லி தான் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கேட்டிருந்தாங்க. அக்டோபர் 2024 அவங்க கொடுத்த ரிசல்ட் படி அவங்களுக்கான எந்த நாமினேஷன் ரிசல்ட் வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து பிப்ரவரி மாதம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 21ஆம் தேதி ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. 25ஆம் தேதி அது விசாரணைக்கு வர மாதிரி இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா முடிவுகள் எட்டப்படாமல் தேதி வந்து பார்த்தோன்னா பின் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் இந்த கேஸும் முடிஞ்சிடும். அதே மாதிரி எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ இல்லை எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்றதுமே கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சரியா? ஸோ இதனால எப்போ வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, எப்போ வருமோ எப்போ வருமோன்னு. எப்போ வந்தாலும் சரி, நமக்கான இயர் எங்கேயும் போக போகிறது இல்லை. நம்ம படித்த விஷயங்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. சரியா? ஸோ அதனால மனம் தளராமல், ஒரே விஷயம் மட்டும் தான் மாணவர்களுக்கு சொல்ல முடியும். ஸோ மனம் தளராமல் ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ நல்லா படித்து முடிச்சுட்டேன் சார் அப்படின்னா ரிவிஷன் போட்டுக்கிட்டே இருங்க. சரியா? நீங்கள் படித்து முடிச்சதை எத்தனை வாட்டி திரும்ப திரும்ப ரிவிஷன் போடுறீங்களோ அது மட்டும்தான் உனக்கான நேரத்தை வீணடிக்காமல் குயிக்காக போட முடியும். சரியா? டைமிங் சென்ஸ்னு ஒன்று இருக்குது, அந்த டைமுக்குள்ளே போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக என்ன பண்ணுங்க, எடுத்துகிட்டு போக பாருங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா படித்து முடிச்சிட்டேன் சார், நான் வந்து டெஸ்ட் பேட்ச் போடலாம் அப்படின்னு ஐடியா இருக்கும் போது, ஸோ எஸ்ஐ படிக்கிற மாணவர்களாக இருந்தால் உங்களுக்காக நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தோன்னா இலக்கை அடைவோம் காக்கி சட்டை அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போ இருந்தால் மார்ச் 12 முதல் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எஸ்ஐக்கான இலக்கை அடைவோம் காக்கி சட்டை ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் மார்ச் 12 முதல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா 500 ரூபாய் தான். சரியா? மொத்தமாக 91 டெஸ்ட் கவர் பண்ணியிருப்பாங்க. 90க்கும் மேற்பட்ட கேள்விகள், 8000க்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. 120 டேஸ் ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்பாங்க. Free English and current affairs material கொடுத்துருவோம். அதே மாதிரி டே ஷீட் கொடுத்துருவோம். ஸோ ப்ளஸ் வந்து book back and current affairs material content வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் கண்டென்ட், எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டுமே. ஸோ சயின்ஸு, சோசியல், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இந்த மாதிரி சயின்ஸில் சோசியல் எத்தனை, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஜாகிரபி அப்படின்னு பாக்ஸ் கண்டென்ட் எல்லாம் கொடுத்துரும். ஸோ ஏன்னா அது மேக்ஸிமம் அது வந்து கொஸ்டின்ஸ் கவர் பண்ணுவாங்க. இதுவுமே கவர் பண்ணுறோம். ஸோ அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ்க்கான மெட்டீரியலும் கொடுத்துறோம், மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்து கவர் ஆகிட போகுது. ஸோ இங்கிலீஷ் மெட்டீரியல், கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல், அதுக்கப்புறம் ஃபேக்ட்ஸ் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிறதால மச் பெட்டர், ரொம்பவே குயிக்காக ஈஸியாக இருக்கும். ஸோ 100% உங்களால் என்ன பண்ணுற ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பி ஜாயின் பண்ணலாம். 100% பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்பி படிங்க, உங்களால் 100% எஸ்ஐ எங்களால் மாற்ற முடியும். ஸோ நம்ம சொல்கிறத ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வேத வாக்கை எடுத்து தபத்தில் புரியுற மாதிரி ஒரு வேத வாக்கை எடுத்துக்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய எஸ்ஐ கிளியர் பண்ணிட்டு ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கான ப்ளூ பிரிண்ட் மாதிரி டெஸ்ட் ஷெடியூலுக்கான பிரிண்ட் இதுதான். ஸோ Vetri Tamil IPS Academy March 12ஆம் தேதியிலேருந்து இலக்கை அடைவோம் காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் பார்க்கும்போது பாட வாரியான தேர்வுகள் 60. சரியா? இப்போ 6th Tamil, 6th physics chemistry, 6th biology, அதே மாதிரி 6th இங்கிலீஷில் 2 டாபிக், அந்த மாதிரி மேக்ஸில் 2 டாபிக். ஸோ சேர்த்து ஓவரால். அதே மாதிரி 7th Tamil, 7th physics chemistry, 7th biology, 7th history, 7th economics, 7th polity, அந்த மாதிரி நினைப்போம். டாபிக் வைஸாக மொத்தம் பார்த்தோன்னா 60 தேர்வு வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி திருப்பதி தேர்வு 11, 6th overall, 7th overall, 8th overall, 9th overall, 10th overall, +1 overall, +2 overall. So அதுக்கப்புறம் 6th to 8th overall, அதே மாதிரி 6th to 10th overall, 6th to +2 overall, அந்த மாதிரி மொத்தமாக பார்த்தோன்னா திருப்பதி தேர்வு ஒரு 11 தேர்வு. அடுத்து சிறப்பு தேர்வுகள் 10 10, அதாவது 10 டெஸ்ட் என்னன்னு பார்த்தோன்னா சைக்காலஜி ஃபுல்லாக ஒரு 100 கொஸ்டின், 150 கொஸ்டின், அந்த மாதிரி தமிழ் ஃபுல்லாக அது ஒரு 2 டெஸ்ட் 3 டெஸ்ட்டு. அதே மாதிரி ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக ஒரு 250 கொஸ்டின், 300 கொஸ்டின், கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக 250 300, பயாலஜி ஃபுல்லாக 250 300, அந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்கும் பார்த்தோன்னா மொத்தமாக சேர்த்து ஒரு 250 300 கொஸ்டின் பல்காக. அந்த கொஸ்டின் மட்டும் கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கவர் ஆகிடும். அதே மாதிரி சிறப்பு தேர்வு தமிழ் தகுதி தேர்வு 2 டெஸ்ட் கொடுத்துருப்போம். இலக்கணம் ஃபுல்லாக ஒன்று, அதே மாதிரி டோட்டலாக சேர்த்து மொத்தமாக பார்த்தோன்னா 2 டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்போம். ஸோ முழு மாதிரி தேர்வு 10, 6th to 12th overall. சரியா? ஒரு 140 140 மாதிரி. ஸோ 10 கொஸ்டின் தமிழ், 10 கொஸ்டின் இங்கிலீஷு, 10 15 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸு, ஃபிசிக்ஸில் 10, கெமிஸ்ட்ரியில் 5, பயாலஜியில் 15, ஹிஸ்ட்ரியில் 10, எக்கனாமிக்ஸில் 5, பாலிட்டியில் 10, ஜாகிரபியில் 10 அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக சேர்த்து ஒரு 140 கொஸ்டின் எக்ஸாம் பேட்டர்னில் ரெடி பண்ணிருப்போம். இது முழு மாதிரி தேர்வு. அடுத்து மொத்த தேர்வுகள் டோட்டலாக கணக்கு பண்ணால் 91 தேர்வுகளுக்கு மேலே இருக்கும். ஸோ அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் ப்ளஸ் இங்கிலீஷ்க்கான மெட்டீரியல் ப்ளஸ் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுத்துரும். சரியா? ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, பயன்படுத்திங்க. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஸோ எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி தமிழ் IPS academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தொடர்பு தொலைபேசி எண் 8122299971. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.